ஈரமஹ அநாச்சீரமஹ தேவ ரம்ஹிருத்தாயிரமஹ வாணி ரோததி தீத்திரகாயிரமஹ கோடி கோடி பிரம்மமண்டிகாயிரமஹ சக்கரந்தர யே மகேෞத்ரயாயே நமஹ ஓமயோகினே நமஹ கல்யாணாயே நமஹ மயாநாராயணாயே நமஹ மயாநாராயணாயே நமஹ மூலமங்கலாயே நமஹ சுமுகந்திராயே நமஹ அனூர்ந்தாயே நமஹ சுமுகந்திரேவிதாயே நமஹ சிந்தசக்கரபுத்ராயே நமஹ கிருகுந்திராயே நமஹ பரசுராம பூஜாயே நமஹ ஸ்ரீ கிருஷ்ணவத்யாயே நமஹ காடீனிய ரூபாயே நமஹ ரங்கதராயே நமஹ மகாசோகபர்வசாயிருமிரியாயிருமாவயிருமாயி மகாவிதாயிருமகாயிரப்பயிருமண்டிகாருமண்டேதாயைரட்சாயிருமலோகாயிருமிந்தாயிருமிரிவர சுகதராயிருமாயிரு திருகுணாயி சுபதிராயிடு சித்தாயிரோமராயிருமாயிதரா மயிருகண்டயிருரா வீரூபாயிராயிதராயிரு

ய பிரியாயிரூ நமதரா उद्यम दयाय नमः वीरूपाय नमः चंद्राय नमः तेनोबाय नमः कृष्णोपाय नमः वैष्णवाय नमः जय नमः विनेय नमः सुतराय नमः प्रमोदराय नमः मधुमते रूपाय नमः अमरनाथ दयाय नमः उदियाय नमः नागेंद्र विनेय नमः मधुमत्तराय नमः विश्वेंद्राय नमः सर्वमद्राय नमः ईराय नमः

வீராஜ்யாயிருமல்வாயிருமோதாயிரமோராயிருமாயிருமாயமோதகாயிருமகாயிருமாயிருமெஞ்சாயிருமவிரும தர்மவிதிதாயிருமான்குசுப்ரியாய்தினோகாயிரும சுமங்கல்யிருமராயிருமான்

தேவி பிரபு தேசோ விசாலாக்ஷ்மி ரோபே அன்சுமத் பிதா தேவி பிரபு தேசோ தானிய லட்சுமி ரோபே அன்சுமத் பிதா தேவி பிரபு தேசோ ஜெகலட்சுமி ரோபே அன்சுமத் பிதா 야 데비 드로보데소 비가 렉스비로페 나스마트 피라 야 데비 드로보데소 대리 렉스비로페 나스마트 피라 야 데비 드로보데소 아들 렉스비로페 나스마트 피라 야 데비 드로보데소 사문지주리로페 나스마트 피라 அச்சரிய கையில் எடுத்துட்டேன் அந்த நேரில் வச்சுன்னு வர பிராணாய சுவா ரெண்டு அச்சரிய கையில் எடுத்துக்கணும் அது பிராணாய சுவா உபானாய்மண